படி காலை எந்திரிச்சதுலேருந்து எம்புட்டு வேலை. இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. மாமியார் நாத்தனார் வெளியே போயிட்டாங்க. அவங்க வரக்குள்ளே ஒரு ஃபோன் நம்ம அம்மாவுக்கு பண்ணிடணும். வசதியான இடம்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கி நம்ம தான் கஷ்டப்படுறோம். சரி என்ன செய்கிறது, அம்மாவுக்கு கால் பண்ணுவோம் டக்குன்னு. ஏம்மா டக்குன்னு ஃபோன் எடுங்கம்மா, என் மாமியார் மா நாத்தனார் வந்துடுவாங்க.
ஹலோ அம்மா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ஆமாம்மா, இவ்வளோ நேரம் வேலை, அதான் வேலையை முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். இப்போ தான் என் மாமியாரும் நாத்தனாரும் வெளியில் போனாங்க. அதே அவங்க திரும்பி வர்றக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணேம்மா. வீட்டில் இருக்க ஃபோனுமா, அவங்க இருந்து அந்த வீட்டில் இருக்க ஃபோன் எடுத்து நம்ம பேச முடியாது. ஆமாம், அப் இப்போ தான் ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. ம்
நான் தாம்மா வசதியான குடும்பம்னு சொல்லி அந்த இடத்துல உன்னை கட்டி கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சுக்கோம்மா.
நீங்கள் அப்போவே யோசிச்சிருக்கணும், கொஞ்சம் வசதியான இடத்துல வந்து நம்ம பொம்பளை பிள்ளைகள கொடுக்கக்கூடாதுன்னு. நம்மளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கலாம் அழகா. கொஞ்சம் வசதியான இடத்துல கொடுக்கணும் தானே நம்ம. நான் இங்கே வந்து வேலைக்காரி மாதிரி இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் மனசு கஷ்டப்படணும்னு நான் சொல்லலாமா? யோசிக்காமல் செய்கிறது தான் இன்றைக்கி வந்து என்ன மாதிரி பொம்பளை பிள்ளையெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆத்தாடி, என் நாத்தனாரும் என் மாமியாரும் படுற என்னை படுத்துகிற பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வெளியில் யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல. ஒரு ஃபோன் கூட அவங்ககிட்ட பேச முடியலம்மா. ஆமாம்மா, ஒன்றும் இல்லாத ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்த கழுதை இப்போ ஃபோன் பேசுகிறாங்கன்றாங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சா ஃபோனை கொடுத்துட்டு போட்டுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்க. நான் என்ன பேச முடியும்? பேசு பேசுனா நான் என்ன பேச முடியும்? ஒன்றுமே பேச முடியாது. அதான் இப்போ வெளியே போயிருக்காங்க. அதான் அஞ்சு நிமிஷம் கூட டக்குன்னு அவங்க வரக்குள்ள பேசலாம். இப்போயுமே அவங்க வந்துடுவாங்களா வந்துடுவாங்களான்னு பயந்து பயந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். யாராக இருந்தாலும் நம்மளோட தகுதிக்கு மீறி நம்ம போகவே கூடாது. நம்ம தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் நம்ம வந்து கட்டி கொடுத்துருக்கணும். நீங்கள் நான் மட்டும் அப்போயா நிம்மதியாக இருந்திருப்பேன். நான் உங்களை வந்து கோளாறு சொல்லலாமா? நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாங்க சரிங்களா? இப்போ வந்துடுவாங்க. உங்களுக்கு கேட்டு சவுண்டு வேறு கேட்குது எனக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பேசக்கூட பட பட படன்னு வருது. ஒரு வீட்டில் போய் வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். இங்கே நான் வந்து சம்பளமில்லா வேலைக்காரியாக தான் இருக்கிறேன். காலைல எழுந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எனக்கு வேலை தான். உட்காரதுக்கே நேரம் இல்லை. அவங்க மகளை மட்டும் பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க. அம்புட்டு வேலை நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்குறத கூட விடுங்க, ஒரு ஃபோன் கூட என்னை பேச விட மாட்டேன்றாங்க. இதை வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் அவர் அதை கேட்க மாட்டார். அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், அவங்க தங்கச்சி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து வர்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம யோசிச்சு தாம்மா கொடுக்கணும் பொம்பளை பிள்ளைகளை. வசதி இருக்காங்களே, நம்ம பிள்ளை போய் காரு பங்களா வீடுன்னு சொல்லி நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி இப்படி தான் கஷ்டப்படணும். அத்தாடி, நான் எனக்கு பிறந்த பிள்ளைகளெல்லாம் நான் எனக்கு தகுந்த மாதிரி தாம்மா கொடுக்கணும். சரிம்மா, கேட்டு சவுண்டு கேட்குது, வந்தாலும் வந்துடுவாங்க. வந்தால் விறுவிறுன்னு வருவாங்கன்னு பார்க்குறீங்களா? கிடையாது. அங்கே நின்று என்ன பேசுகிறா, யார்கிட்ட பேசுகிறா, என்ன செய்கிறா அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று வேவு பார்த்துட்டு தான் வருவாங்க. கேட்டு சவுண்டு கேட்குது, சரி நான் ஃபோனை வச்சிடுறேன், இன்னும் எப்போ ஃபோன் பேச போகிறேன்னு தெரியலை. ஆமாம், சரிங்கம்மா, உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. மாத்திரை மருந்தை கரெக்டாக சாப்பிடுங்க, சரிங்களா? எதையும் நினைக்காதீங்க. சரி, நான் ஃபோனை வச்சிடுறேன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க.